Hey guys, welcome to my channel. Yes, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக் கியர் வசதியோடு இருக்கிற Toyota Aqua G grade model car தான் இலங்கையில் விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டாக எப்போ மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு எப்போ ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது, இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, இதுக்கு லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, வழமையாகவே சொல்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் தான் எல்லாமே இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய வாகனங்களும் என்னுடைய யூடியூப் சேனலை போட்டு சேல்ஸ் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் எந்த யூடியூப் சேனல் ஹோம் பேஜ் போங்க, அதில் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் உங்கள்கிட்ட இருக்க வாகனங்களை நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். என்னுடைய யூடியூப்லையும் டிக்டாக்லையும் நீங்கள் போட்டு சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். ஓகே, வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். கட்டாயம் இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணுங்கள், கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போது இந்த வீடியோ. வாங்க போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இந்த காருடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ ஆக்வா ஜி கிரேட். இதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2013ஆம் ஆண்டு 2013 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2015ஆம் ஆண்டு 2015 ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் ஆட்டோமேட்டிக் கியர் வசதியோட, ஆட்டோ கியர் வசதியோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் கலர், அந்த அடிக்கிற மாதிரி கலர் இல்லை, பட் பார்த்தோன்னு ஒரு லுக் கொடுக்குற மாதிரி கலர் தான் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்க, செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் எடுக்க போகிறீங்க, நீங்கள் தான் தேர்ட் ஓனர் ஆவீங்க. ஓகே, இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,22,555 கிலோமீட்டர் இப்போ வரையும் கரெக்டாக ஓடி இருக்குது. 1,22,500 like that kilometres ஓடி இருக்குது. இதில் சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைலபிளாக இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இது எப்போ சர்வீஸ் போட்டது, எப்போ மாற்றின எல்லாமே இதில் நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் பிளேயர் வித் ரிவர்ஸ் கேமராவோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. அப்புறம் விங்க மிரர்ஸ், டுவல் ஏர் பேக், அதாவது டிரைவர் பக்கத்தில் பேசஞ்சர் ரெண்டு பேருக்குமே டுவல் ஏர் பேக் வசதி இருக்குது. இவி மோட்ஸ் இருக்குது, டுவல் சைட் மல்டி ஃபங்க்ஷன் இருக்குது, ஃபோக் லேம்ப்ஸ், அப்புறம் rear wiper, original floor carpets, அப்புறம் ஏபிஎஸ், பேட்ரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 100% நல்ல கண்டிஷனில் பேட்ரி இருக்குது. ஆல் சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே உங்களுக்கு டைமுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்குது. எந்த விதமான இஷ்யூ, எந்த விதமான ப்ராப்ளம் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். கார் நீங்கள் இன்டீரியர் எப்படி இருக்குமோ அதுபோலேயே உங்களுக்கு வெளிப்பக்கமும் அவ்வளவு க்ளீனாக விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் இந்த டொயோட்டோ அக்வா ஜி கிரேட் இதுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். This is not a fix price. இப்போ நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாகவே இந்த கார் நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். நான் ப்ரைஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உடனடியாக நம்பர் தாரேன். என்னுடைய டிக்டாக் சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் எக்கச்சக்கமான வாகனங்கள் டிக்டாக்லையும் நான் விற்பனைக்காக போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வாகனம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்னோட கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். அது புதிய வெஹிக்கிளோ பதிய வெஹிக்கிளோ எதனா பிரச்சனை இல்லை, நம்ம சேனலை போட்டு சேல்ஸ் பண்ணலாம். இந்த காருக்கு இது விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 75,90,000, 75,90,000 இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் ஓகே, இந்த கார் வேணும்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கார் விற்பனையை செய்ய இருக்கிறவங்கள்ட்ட கண்டாக்ட் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி நான் சொன்ன விஷயங்களை தவிர இன்னும் அதிகமான விஷயங்களை அவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக நீங்கள் போய் காரை எங்கே போய் பார்க்கலாம். அப்புறம் அதில் காரில் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னால் எல்லாமே நீங்கள் அவங்கள்ட்ட விற்பனை செய்ய இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு உங்களுக்கு நம்பர் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு வச்சுக்கின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு தொடர்ந்து நான் வீடியோஸ் வாகன சம்மந்த வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு ஒரு அப்டேட் மாதிரி வந்து கொண்டிருக்கும். சுமார் 800க்கும் மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்கு போட்டிருக்கோம்.